ஆழமாக அற்புதமாக மொழியினுடைய தோட்டத்திலிருந்து தமிழ் மொழி மற்ற மொழிகளிலிருந்து எப்படி ஒரு இயற்கை மொழியாக உணர்ச்சி மொழியாக தோன்றி வளர்ந்து வந்தது என்கிற அந்த வரலாற்று பின்னணியெல்லாம் முழுமையாக சொல்லி, காலங்காலமாக வந்தேரிகள் வந்தேரிகள் மொழிகளிலிருந்து இன்னொரு மொழி கிளைக்க முடியாது, குறிப்பிட்ட ஒரு இடத்தில் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு மொழியிலிருந்து தான் பிற மொழிகள் கிளைக்க முடியும் என்கிற அந்த செய்தியை சொல்லி, வெப்பமண்டல பகுதியிலே தான் பாசிகள் படரும், பாசிகள் படர்ந்தாதான் உயிரின அங்கே உயிர் செல்கள் உருவாக முடியும் என்கிற அந்த செய்தியை சொல்லி, அப்படித்தான் அலெக்சாண்டர் என்கிற ரஷ்யக்காரரும் எங்கல்ஸும் கூட லெமூர் பகுதியில மறைந்த குமரிக்கண்டத்திலே தான் உயிரினங்கள் தோன்றியிருக்க முடியும் என்று அவர்கள் ஆய்ந்து உரைத்ததும், அதன் அடிப்படையில் முதல் இனம் தமிழினம் தோ மனித இனம் தோன்றிய இடத்திலேதான் முதல் மொழியும் தோன்றிருக்க முடியும் என்கிற கருத்தியலை அவர்கள் வலியுறுத்தி சென்றிருக்கிறார்கள் என்கிற அந்த செய்தியை சொல்லி, படிப்படியாக தமிழிலிருந்து தனி இனமாக தெலுங்கும் மலையாளமும் கன்னடமும் பிரிந்து தனி தேசிய இனமாக அடையாளப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் என்னிலிருந்துதான் நீ தோன்றினாய் என்று சொல்வது அத்துணை நன்ற ஒரு உறவுக்கு ஏற்றதாக அது இருக்காது. நாமெல்லாம் ஒரு மூலத்திலிருந்து தோன்றியிருந்தாலும் நீ ஒரு தேசிய இனம், நான் ஒரு தேசிய இனம், ஆனால் நமக்கு இருவருக்கும் ஒரு உறவு இருக்கிறது என்று அவர்கள் புரிய வைத்து பொது எதிரியை எதிர்க்க வேண்டிய காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்கிற அந்த செய்தி வரை மிக மிக சிறப்பாக பல விஷயங்களை ஐயா அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த தலைப்பை ஒட்டி அவர்கள் சொன்ன கருத்துகளுக்காக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியில் நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லுங்க ஐயா. உதயன் ஐயா அவர்கள் பொதுப்பட இல்ல இல்ல அவர் சொல்லுங்க, பேர் போட்டுட்டீங்களே ஐயா. தமிழினியர் அவர்கள் முறையாக நன்றி நன்றி நவீன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். சரி, மரியாதைக்குரிய தோழர் வாலாசா வல்லபன் அவர்கள் அதைத்தான் குறிப்பிட்டார்கள். அதாவது நமக்குள்ளே பேதத்தை வளர்த்துக் கொள்வது சரியல்ல, பொது எதிரியை இனம் கண்டு அவர்களை நாம் சேர்ந்து எதிர்க்க வேண்டிய கடமைத்தான் முதற்பானது என்பதை ஐயா அவர்கள் சொல்லி அமர்ந்தார்கள். அதே கருத்தைத்தான் அப்படியே ஒரு வரி கூட மாறாமல் அதே சிந்தனை ஓட்டத்தோடு பொது எதிரியை இடங்கான என்பதுதான் முக்கியமே தவிர நான் தாயா நீ சேயா என்பதை பற்றி வாதம் வாதம் வைக்கக்கூடிய நிலையில் நாம் இல்லை என்கிற கருத்தையும் ஐயா பொழிலன் அவர்கள் மிக அருமையாக விளக்கி சென்றார்கள். இந்த இருவரும் தமிழ் அறிஞர்கள், தமிழ் உணர்வாளர்கள், ஊனிலும் உணர்விலும் இரண்டர கலந்து அதை எத்துணை அளவுக்கு எழுச்சியோடு எடுத்து தர முடியுமோ அத்துணை அளவாக அவர்கள் எடுத்து வழங்கியிருக்கிறார்கள். அந்த இரண்டு பெரும் மக்களுக்கும் தமிழ் சிந்தனையாளர் பேரவை தம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. இன்றைக்கு வரவேற்புரையாற்றிய அருமைமிகு நண்பர், நன்றியுரை வழங்கி கொண்டிருக்கிற அவருக்காக வழங்கி வழங்கி கொண்டிருக்கிற பொழிலன் அவர்கள், மணிமாறன் உள்ளிட்ட கவிஞர் பெருமக்கள் எப்பொழுதும் போல தமிழ் சிந்தனையாளர் பேரவைக்கு ஆதரவு நல்க வேண்டும். அங்கே தெரிவிக்கப்படுகின்ற கருத்துகள் நமக்கு பயனாக இருக்கும் என்கிற உணர்வோடு ஒவ்வொரு திங்களும் மறாவாமல் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் உணவாளர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.